சுபா, இந்த புட்ட பிள்ளைய பத்தி நான் படுற பாடு, இந்த மனுஷனுக்கும் இந்த பிள்ளைகளுக்கும் பாடு பார்த்து சோறாக்கி கொடுக்கறது எனக்கு குறுக்கிறம்லாம் வருதுப்பா, குறுக்கமா வந்து இந்த வீட்டை விட்டு எப்படியாவது ஓடி போனாலும் வருது. ரெண்டு பொட்ட பிள்ளை இருக்கணும், வேற ஒரு வேலை செஞ்சு கொடுக்குறீங்களா? லீவு விட்டு வெளியே போய் 4, 5, 6, 7, 8 வயசு ஆகுது, இன்னும் உட்காந்துக்கிட்டு வெளியே போய் விளாண்டுக்கிட்டு இருக்கிற பாரு. அந்த பிள்ளைங்க வேற அப்பா வர வர வந்துடும். அப்புறம் வர பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்றது. ஊர் இல்லாத பிள்ளைகள் வச்சுருக்கோம், ஊர் இல்லாத பிள்ளைகள். இந்த மனுஷன் எப்போ வராரோ? ஒரு ரசத்தை தான் வச்சிருக்கேன், மீன் கூட இன்னும் வரலையே. ஓ எப்பா, நிம்மதி எனக்கு தூங்க முடியுதா? இது அது அதுன்ட்டு மண்டைக்குள்ள கையே கிடைச்சாத ஆகுதுப்பா. எனக்காக ஒரு நாள் இந்த வீட்டை ஓடி போகணுப்பா, ஓடி.
ஏ வள்ளியே, ஏ வள்ளியே,
வந்துட்டாரா? வந்துட்டாரு. இப்ப வந்து என்ன கேட்க போறாரு? சோத்துக்கு தொட்டுக்கு அது வேணும் இது வேணுங்கிறது நம்ம கேட்பாரே. நம்ம என்னமோ ஹோட்டல்ஸ் நடத்துற மாதிரியும் நம்ம இவங்க சேவை பண்ற மாதிரி. சரி, ஊர்ல ஆம்பளைங்களாம் எப்படி இருக்காங்க பொண்டாட்டி சேவை பண்ணிட்டு நம்ம மனுஷன் இருக்காரு. என்னங்க, என்ன வேணும்?
சோத்த போடு வள்ளி, சோத்த போடு. நல்லா உட்காந்துக்கிட்டே இருக்கா என்ன? நல்லா தூக்கமா? சோத்த போடு, சோத்த போடு வை.
ஆமா, தூங்குறாங்க தூக்கம். இந்த உங்களை உங்க பிள்ளைகளுக்கும் பாடு பார்த்து தூங்குறாங்க தூக்கம். வெளியே வந்துட்டார். ஒரு நாள் வீட்டுல இருந்து வேலையை பார்க்க சொல்லி ஒரு வேலையை பார்க்க மாட்டாரு. அவங்க பிடிச்சி தூங்குறாங்க. இப்பதான் லைட்டா கண்ணு சொல்லி அதுக்கூடயே வந்துட்டாருப்பா. உட்காரு, சோற போடுற ரசம் தான் இருக்கு, அப்புறம் வேணா பிடிச்சிடறேன். எந்த கறி மீன் வரும்னு பார்த்தேன், இன்னும் வரல. உட்காருவோம், பிடிச்சிடறேன். அக்கா கேட்டேன், அதனாலதான் உங்க ரெண்டு பேத்தையும் வெளியே வர சொன்னேன். வாங்க போய் பார்க்கலாம். என்ன ஸ்வீட்டி உனக்கு? நான் என்ன பண்ண உன்னைய? நீ பேய் பங்களா பார்க்க போறேன்னு சொல்லவே இல்லக்கா. சொல்லியிருந்தா நான் வந்திருக்க மாட்டேன். இரு, உன்னை அம்மாட்ட மாட்டி தரேன் பாரு. இப்ப கூட ஒண்ணும் இல்ல, நீ கிளம்பு. உன்னைய வர சொல்லாதீங்க.
எங்களை சொல்லிட்டு நீங்க ஆரம்பிக்காதீங்க பிள்ளைகளா. எங்க சொல்ற? குட்டவள்ளி அக்கா சொன்னாங்களா? யார்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க? என்ன கேட்ட? தெளிவா சொல்லு.
அதானே பிங்கி, குட்டவள்ளி அக்கா என்ன சொல்லிட்டு இருந்தாங்க? இந்த ஆத்தங்கரை பக்கத்துல பேய் பங்களா இருக்கா? எங்க இருக்கு? நேற்று மல்லி அக்கா குட்டவள்ளி அக்கா கிட்ட மாங்காய் பறிக்கணும், ஆத்தங்கரை பக்கம் போகணும், அங்க நிறைய மாங்காய் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு குட்டவள்ளி அக்கா, அங்க நீ மாங்காய் பறிக்கிறதுக்கு போனீங்கன்னா பேய் ஒன்று சாப்பிட்ரும், அங்க பக்கத்துல பாடுறது பங்களா இருக்கு, அதுல வந்து ஒரு அம்மா பேயும் ஒரு அப்பா பேயும் இருக்கு, குழந்தைங்க எப்படா வரும்னு இருக்கு, குழந்தைங்க மட்டும் இல்லை பெரியவங்களே அது வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுவாங்க, போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை தான் நான் அரச பரசா கேட்டு வந்து சொல்றேன்.
அப்படியா பிள்ளை? அப்ப வா போய் பார்ப்போம் என்னன்னு தெரியும். சொல்றதை பார்த்தா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. எனக்கு என்னமோ அவங்க சும்மா சொல்லுவாங்களான்னு தெரியல. இருந்தாலும் போய் பார்ப்போம், வாங்க போகலாம்.
நீ மட்டும் அம்மாக்கு தெரிஞ்சு அவங்க கொன்றுவாங்க, அவ்வளோதான். சும்மா வாழ்ந்துட்டு இருக்காத. அவங்க சொல்றது உண்மையா இருந்துச்சுன்னா என்ன பண்றது நம்ம இப்போ?
போய் தான் பார்ப்போமே, நம்மளுக்கும் லீவு, இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது ஸ்டோரி கிடைச்சா நல்லா தானே இருக்கும். வா போய் சும்மா பார்ப்போம்.
சரி அப்ப வாங்க போலாம். பிங்கி அக்கா நான் வரல, நான் போறேன், போ. வராத போ, வீட்டுக்கு போகணும், தனியா தான் போகணும், வீட்டுக்கு சிக்கிக்கணும். சரி சரி நானும் வரேன்.
வாக்கா போலாம். ஸ்வீட்டி, இந்த இடத்த பார்த்தாலே பயமா இருக்கு. நீ என்ன பயமே இல்லாம வா போலாங்கிற.
ஆமா ஸ்வீட்டி, வீட்டுக்கே போயிடலாம். அம்மாக்கு தெரிஞ்சா திட்டும். இந்த இடத்த பார்த்தாலே பயமா இருக்கு. இப்படி ஒரு இடத்த நம்ம ஊர்ல இருக்கிறத நான் பார்த்ததே இல்லை, கேள்விப்பட்டதே இல்லை தெரியுமா?
ஸ்வீட்டி அக்கா போயிடலாம்க்கா ப்ளீஸ். என்னடா நீங்க எவ்வளோ தூரம் வந்துட்டு போலாம் போலாம் மதுக்கா என்னக்கா ரெண்டுக்கா ஏன்க்கா நீங்க சின்ன பிள்ளை மாதிரி பயப்படுறீங்க? எனக்கு பிங்கியே பாருங்க தெரியுமா? அவங்க உள்ளக்க போயிட்டு வரலாமேக்கா. வாக்கா போலாம், இவ்வளோ தூரம் வந்துட்டோம், திருப்பி இந்த இடத்துக்கு நம்ம வரவே வேண்டாம்க்கா, ப்ளீஸ்க்கா போலாம். மது பேசாம போயிட்டு போவாமா மது வீட்டுக்கு. இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அம்மா சொல்றதும் கரெக்டாக தான் இருக்கு. திருப்பி நம்ம இங்கே வர வேண்டாம். வீடு பக்கத்துல இருந்து வந்துட்டு உள்ளக்கு என்ன இருக்குன்னு பார்த்துட்டு போயிடலாம் வந்து.
சரி பிந்து, ஸ்வீட்டி, பிங்கி வாங்க உள்ளக்க போலாம்.
மதுக்கா கையை பிடிச்சுக்கோக்கா.
சரிடா, நான் கையை பிடிச்சிக்கிறேன், வா போலாம்.
இது என்ன என்னடா இப்படி இருக்கு? இங்க பாரு, இங்கிலீஷ் படத்துல வர மாதிரி ஹாலோவீன் பொம்மை பொம்மையா இருக்கு பாத்தியா? எவ்வளவு கியூட்டா இருக்குல்ல.
கியூட்டா இருக்கா, பார்க்கவே பயங்கரமா இருக்கு. கியூட்டா இருக்காங்க ரெண்டு பேத்துக்குமே. அக்கா, பிந்துக்கும் ஸ்வீட்டுக்கும் கொஞ்சம் கூட பயமே கிடையாது.
மது அக்கா பயமா இருக்கு.
பிங்கி, நீ பயப்படாத, நான் தான் உன் கூட இருக்கேன்ல, பயப்படாத.
சரிக்கா. பாருங்க பாருங்க, அங்க ஒரு உருவம் தெரியுது பாருங்க.
ஏன் அது இன்னும் சின்ன பையன் மாதிரி இருக்கு, அழகா ஒரு உருவம் இருக்கு. அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
மது அக்கா எனக்கு ரொம்ப பயம் இருக்கு. மது அக்கா.
ஹா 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 ஹா. யார் நீங்களா? எதுக்கு இங்கே வந்துருக்கீங்க? எனக்கு சாப்பாடு கொடுக்க வந்துருக்கீங்களா? எனக்கு பசிக்கும் தெரிஞ்சு வந்துருக்கீங்களா? உங்களை யாருல முதல்ல நான் சாப்பிட்றேன்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்கீங்க. உங்களை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கு. ஒரு வாரம் உங்களை வச்சு நான் சாப்பிட போறேனே.
கடவுளே, இப்படி வந்து மாட்டிப்போமே, இது என்ன பண்றது? இதுதான் நான் முதல்ல சொல்ல. பிந்து, ஸ்வீட்டி, உங்களால பாருங்க. இப்போ பிங்கி சின்ன குழந்தை பாருங்க, ஏற்கனவே பயப்படுறா. ஏன் இப்பெல்லாம் நடக்குது? கடவுளே, இது கனவா இருக்கணும், இது கனவா இருக்கணும்.
மது அக்கா நான் வீட்டுக்கு போய் அம்மாட்ட போனேன். மது அக்கா எனக்கு பயமா இருக்கு. மது அக்கா, ஸ்வீட்டி அக்கா, பிந்து அக்கா எனக்கு பயமா இருக்கு. நான் வீட்டுக்கு போறேன், நான் வீட்டுக்கு போகணும்.
இங்கேருந்து உங்கள் வீட்டுக்கு யாராலும் போக முடியாது. உங்க எல்லாத்தையும் நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். நீங்கள் எப்படி டேஸ்ட் பண்ண? உப்பு மிளகாய் பொடி போட்டு டேஸ்ட் பண்ணலாமா, இல்லை ஹனி போட்டு டேஸ்ட் பண்ணலாமா? அப்படியா ஒவ்வொரு நாளைக்கு நான் சாப்பிட போறேனே.
நான் சொல்றதை எல்லாரும் கேளுங்க. நம்ம இப்ப என்ட்ரன்ஸ்ல தான் இருக்கு. பின்னாடி கதவு திறந்துதான் இருக்கு. ஒவ்வொருத்தரும் அப்படியே பின்னாடி யாரும் திரும்பி பார்க்காம கடற்கடன்னு ஓடிருங்க. தயவு செய்து ஓடுங்க, எல்லாரும் ஓடிருங்க. ஸ்வீட்டி அக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
யாரும் பயப்படாதீங்க, நம்ம ஓடிடலாம், இங்கிருந்து ஓடிடலாம். அதனால நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப காலைதான், ராத்திரி இல்லை. அதனால இந்த வீட்டை விட்டு வெளியே வரவே முடியாது. அதனால பின்னாடி திரும்பி எல்லாரும் ஓடிடுங்க, ஓடுங்க, ஓடுங்க.
ஸ்வீட்டி, பிங்கியை கூட்டிட்டு வீட்டுக்கு போ. போங்க, வீட்டுக்கு போ ஸ்வீட்டி. யாரும் எதையும் அம்மா சொல்லாத, வீட்டுக்கு போ. பிங்கி இப்படியே சமாதானப்படுத்த போங்க போங்க. பிந்து போ, பிந்து போ, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ. அம்மாட்ட எதுவும் சொல்லாத, தயவு செய்து எதுவுமே சொல்லிடாத பிந்து, பயப்படாத, போ வீட்டுக்கு போ. பிந்து, அம்மாட்ட எதுவும் சொல்லாத இல்ல, அம்மா ரொம்ப பயந்துருவாங்க, அப்புறம் நம்மளை ரொம்ப திட்டுவாங்க, அடிப்பாங்க. அப்பா தெரிஞ்சு அவ்வளோதான், சொல்லாத சரியா?
சரி மதுக்கா, நான் இப்ப சொல்ல மாட்டேன். ஆனா எனக்கு ஒரு மாதிரியா, எனக்கு ஒரு மாதிரியா.
பிந்து என்ன ஆச்சு? பிந்து, பிந்து உனக்கு என்ன ஆச்சு? அம்மா அம்மா.
ஏ பிந்து, என்னாச்சு? மது என்னாச்சு? பிந்து இருக்கா? பிந்து, பிந்து, பிந்து என்னாச்சு?
அம்மா அவளுக்கு ஒன்றும் இல்லை, அவ ரொம்ப நேரமா ஓடி பிடிச்சி வேண்டாமா, அதனால அவளுக்கு இப்படி ஆயிடுச்சு. அவ சரியா சாப்பிடலையா காலையில, அதனாலதான் அந்த மயக்கம் போட்டு விழுந்துட்டா. இப்போ எழுந்துக்காமா, நான் இருக்கிறேன், நீ பயப்படாதம்மா, பயப்படாத.
மதுக்கா என்னாச்சு?
அம்மா
தள்ளி போட்டுனா வந்து அடிக்க மாட்டேன் நடப்பாங்க. என்ன இருந்தாலும் பெரிய பொம்பளை பிள்ளை லட்சணம் இனி இவளுக்கு அக்கா இல்லை.
போலாம்.
என்னடி காலையில எனக்கு சொல்றாங்க, மாதிரி எப்படி இருக்காங்க, பேயை கண்டு அரண்ட மாதிரி இருக்காரு, பேயை கண்டு அரண்ட மாதிரி இருக்கா. எங்கடி போனீங்க, எங்க போனீங்க ரெண்டு பேரும்? இல்லையா படுக்கலைங்க. பாப்பா அவங்க இருக்க வச்சுட்டு வரேன். ஏ சின்னவாள் எந்திரி, பிந்து எழுந்து உட்கார், சோறு போட்டு கொண்டு வரேன். என்ன தாயே போய் கை விட்டு வாங்கம்மா, ரெண்டு பேரும் சோறு சாப்பிடலாம். அந்த போய் கை கழுவி விடு. மது நான் எந்திரிக்க முடியல.
ம் சரிம்மா.
மதுக்கா சாரிக்கா, நானும் ஸ்வீட்டையும் பண்ணதுக்கு நீ திட்டு வாங்குறேனப்பா, சாரிக்கா மதுக்கா, நான் மன்னிச்சிருக்கா.
சரிடி பரவாயில்ல, நான் தானே உன் கூட வந்தேன். இனிமேல் நீ அங்கெல்லாம் போகக்கூடாது, என்னையும் கூப்பிடக்கூடாது. அவ சொன்னா இவ சொன்னா அங்கெல்லாம் போகக்கூடாது. ஸ்வீட்டுக்கும் பிங்கிக்கும் நீ தான் எடுத்து சொல்லணும், அந்த மாதிரி இடத்துல நம்ம போகக்கூடாது அப்படின்னு, சரியா?
ம் சரிக்கா.